வாழைப்பூனாலே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இதை மாதிரி வாழைப்பூ வடை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வெளியே ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் எப்படி செய்யறதுன்றதை இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த கப் அளவுக்கு வாழைப்பூ எடுக்கிறீங்களோ அதே கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். இப்போ வந்து மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஜீரகம், அது கூட பச்சை மிளகா, இது எல்லாத்தையுமே நான் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரஃப்பாக கட் பண்ணால் போதும். ஏன்னா வந்து நம்ம மிக்சியில் அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். அதனால தான் நான் வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் கடலைப்பருப்பை நிறுத்தி சேர்த்து வச்சுக்கோங்க. வாழைப்பூவை வந்து ரஃப்பாக கட் பண்ணால் போதும். நீங்கள் ரொம்பலாம் ஒன்றும் கட் பண்ணணும்னு தேவை கிடையாது. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சியில் நல்லா இந்த பதத்துக்கு ஓட்டி எடுத்து வந்துக்கோங்க. சொத சொதன்னு இருக்கக்கூடாது. பாருங்கள், நான் தண்ணி சேர்க்காததுனால கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து வானலில் எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கையாலே தட்டினா அதை பாருங்கள், ஷேப்பும் கரெக்டாக வந்துடும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ஆறியும் இருக்கக்கூடாது. மீடி நல்லாவே வந்து மிதமான சூட்டில் இருக்கும்போது நீங்கள் சேர்த்திங்கன்னா கலர் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்லாவே வெந்துடுச்சு. அடுத்த சைடும் நான் திருப்பி போடுறேன். நான் வந்து செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் எடுத்தேன்றதுனால இந்த அளவுக்கு நுர வருது. இதே சன்ஃப்ளவர் ஆயில்னா இந்த அளவுக்கு நுர வராது. நல்லாவே வந்து வெந்ததுக்கு அப்புறமா எடுத்தீங்கன்னா சூப்பரான வாழைப்பூ வடை ரெடி. இதே மாதிரியே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். வாழைப்பூ வடை யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட்டில் ஒரு ஹார்ட்டாக கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.